உண்டு நாயகனா முருக சரஸ்வதிய கந்தருக்கு மெம்பருந்தா என் கட்சி நல்லா
கணபதியே
மெம்பருந்தா கரிச்சாலி வாகனமா முக பிள்ளையார அரசடி ராஜகனே குலசேகர பிள்ளையார குருவாதமா.
ஒரு பிள்ளைய பெற்றெடுத்த தாய் தானே குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுத்து வளர்த்துவாங்க.
சரி, உண்மைதான்.
நீங்க தங்கச்சிக்கு தாய்ப்பால் கொடுத்தீங்களா?
இதுவரைக்கும் கொடுக்கவில்லை அப்பா.
ஏன்னா பெற்றவளுக்கு தான் தெரியும் பிள்ளையோட அருமை.
ஆ ஆ
நான் அந்த ஒரு பிள்ளைய பெற்றெடுத்து இந்த பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுக்க கூட முடியாம நான் ஒரு பாவம் செய்து விட்டு தவித்துக்கிட்டு இருக்கிறேனே.
ஆமா ஆமா தவிச்சுக்கிட்டு இருந்தனே.
நான் எங்க பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுத்தேன்?
ஆமா,
எனக்கு தாய்ப்பால் சுரக்கவில்லை, எனக்கு மார்பகமானது வத்தி வறண்டு போச்சு.
சுரக்கவில்லையே. ஆமா, கொடுத்தேனப்பா.
நான் எங்க குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தேன்? இந்த குழந்தை அட்டப்பால் கொடுத்தாலும் வளர்த்திட்டு வாரேன் என்று தாமரை கவனிச்சு அழுதாங்க.
ஆமா, சரி.
அப்ப சொன்னாங்க அண்ணமார் சாமிகள், அம்மா இதுவரைக்கும் நீங்க குழந்தைக்கு தங்கச்சிக்கு தாய்ப்பால் கொடுக்கல, ஆனா உங்களுக்கு வத்தி வறண்டு போன மார்பகங்கள் கும்பம் போல உங்களுக்கு பால் சுரந்து வந்து குழந்தைகள் உங்களுக்கு கொடுத்த பால் தெரிச்சா நீங்க மக்கள் ஏத்துக்குவீங்களா?
ஆ ஆமாம் அப்பா. சரி சரி. ஆமா, சரி.
அப்பா மக்கமாரே, அப்படி முகத்துல பால் சொல்றது அடிச்சுட்டா உண்மையாலும் அக்கமானு ஏத்துக்குவோம்.
அப்படித்தான் ஏத்துக்கிட்டா போதும்.
அப்ப நாட்டு மக்கள் பார்த்தாங்க, தாமரை இப்படி அரை வயசான கிழவி மார்பகம் எல்லாம் வத்தி வறண்டு போச்சு,
ஆ ஏ
ஆ
உனி எங்க போய் இவளுக்கு தாய்ப்பால் சுரக்குது, மார்பகம் சுரக்குது, கொங்க சுரக்குது, ஒண்ணும் நடக்காது என்ன நாட்டு மக்கள் நாலு பேர் நாலு விதமா பேசிக்கிறாங்க.
சுரக்குது. ஆமா, நடக்காது. ஆமா, ம்,
அப்போ தாமரை கவனிச்சு சொன்ன கேட்கின்ற பொழுது தாய்ப்பால் சுரந்தா ஏத்துக்கம் சொல்றாங்க தாமரை.
ஆஹ,
ஆ சரி.
அப்ப அண்ணமார் சாமிகள் பத்தும் சபையரிய பாளையத்தார் முன்னாலே எட்டு திரையானது கட்ட சொன்னாங்க.
ஆமா, சரி.
எட்டு திரை கட்டி எட்டு திரைக்குள்ளால பட்டத்திரையானது கட்டி பட்டத்திரைக்குள்ளால பாலகர் மூன்று பேர் கிழக்கு முகமாக நாங்க நிக்கிறோம்.
ஆ கட்டி. ஆமா,
ஐயரமார் ரெண்டு பேர் ஈரச்சேலையோட குளிச்சுட்டு தலை உளுத்து விட்டு ஏலச்சேலையோட வந்து மேற்கொள்ளணும் இல்லைங்க இல்லைங்க அப்ப சொன்னாங்க.
குளிச்சிட்டு ஆ சரி.
நாட்டு மக்களே போறதை ஒரு அதிகமா பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆஹ,
புதுசா இருக்குது அல்லவா?
ஆமா, இப்படி ஒரு காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, உன்னுடைய தருமணம் தாமரை கவனிச்சி குடிகளத்துல தண்ணியை மோந்து ஊத்திட்டு ஏலச்சேலையோட வந்து மேற்கு முகமாக நிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
ஆஹ, ஆ,
ஆமா,
அண்ணனும் தம்பியும் அருக்காணி மூவரும் திறக்குல கிழக்கு முகமாக இருக்கிறாங்க.
நிக்கிறாங்க.
பாளையத்து மக்கள் கூட சுத்தி வரும் சூழ்ந்து இருக்கிறாங்க.
ஆமா, சரி.
அப்படி இருக்கையிலே இந்த தாமரை கவனிச்சி உடையாத்தரமன் மேற்கு முகமாக வந்து நின்று அப்ப இந்த மக்கமார்களை பார்த்துத்தானே, மகனே மகனே மகனேன்னு சொல்லி தாமரை கவனிச்சி மூணு முறை கூப்பிட்டார்.
ஆமா, அடடே, கூப்பிட்டு அழைக்கிறாங்க.
கூப்பிட்டார். அப்படி கூப்பிடையிலே எங்க அண்ணமார் சாமிகள் உள்ள திறக்குலை இருந்து அப்ப அம்மா அம்மான்னு சொல்லி மூணு முறை அழைக்கின்ற பொழுது அப்ப எங்க தாமரை கவனச்சியானவர்களுக்கு மாயவருடைய கிருவியினாலே வத்தி வறண்டு போன மார்பகமானது அவருக்கு அண்ணன் குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும் மார்பகம்,
ஆமா, சரி. அழைக்கின்ற பொழுது ஆ கிருபையினாலே. ஆமா, சரி
இருக்கும்.
அது போலது அவருக்கு அந்த மாயவன் கிருவியில்தானே அந்த கொங்கை தூரக்கிதுவாய்
சரி. அடடே,
துறக்கிடுவார்
அம்மா
பொம்மைக்கு அந்த மரக்கியா தாமரைக்கியா
அம்மா தொகை சோரகிறதா அம்மா சொல்கிறதா
துறக்கிடுவார் தாமரைக்கு பச்சைய நாரம்போடி நரம்போடி
நரபோடியே ஆமாமா
தாமரைக்கு பாலும் தூரக்கிடுவார் தூரக்கிடுவார்
அம்மா பச்சைய நரபோடியே அம்மா நரபோடியே
நரம்போடி தாமரைக்கு
பாலே ஜோரகிறதா ஜோரகிறதா.
தாமரைக்கு அண்ணு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கு, அது போல பச்சை நரம்புகள் ஓடி எங்க பத்தனைக்கு இப்ப பால் சுரக்குது.
ஆ ஓடி ஆ
கும்பம் போல மார்பகங்கள் சுரந்து, ஆனால் குழந்தையுடைய முகத்துல பால் தட்டுருவது.
ஆ பார்த்துட்டு
எட்டு திரையும் தட்டுருவி பாலானது மக்க முகத்துல பால் தெரிக்குது.
ஆ
அப்படி பாலானது தாய்ப்பால் தெரிக்கின்ற பொழுது கண்ட மக்கள் எல்லாம் தானே ஆ இது ஒரு அதிசயமாக இருக்குது.
அடடே ஆ ஆமா அபூர்வமா இருக்குது.
இப்படி தாமரைக்கு மார்பகமெல்லாம் வத்தி வறண்டு போன தாமரைக்கு இப்படி பால் சுரந்து போய் முகத்துல பால் தெரிக்குது.
ஆமா
அப்படியே மக்கள் எல்லாம் வச்ச கண்ணு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்ப அண்ணமார் சாமிகள் இந்த பாலானது இருக்கின்ற பொழுதுதானே அண்ணன் தம்பி ராப்பாய் அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேர்களும் ஆயிரம் நான்கு வச்சாங்க திரையிட்டு குதிச்சு வந்து அப்போது ஆயிரத்துல வருகின்ற பொழுது எந்த அமரக்க முடிச்சியப்ப மக்கமாகத்தானே ஐயோ கட்டி யானை தாங்கோ
அடடே ஆமா சரி எட்டு திரையை தாண்டி குதிக்கிறாங்க. ஆ அடடே ஆமா அம்மா கடைஞ்சாரே
சாமி அந்த கண்மாணியும் பாலோகாரே அம்மா பாலோகாரே அம்மானை தாங்கோ
கண்மணியும் பாலகானையா அம்மா பாலகானையா
மக்களுக்கு வரணமுத்தம் கொடுத்தான் அம்மா தான் கொடுத்தான்
கையில் எடுத்து
அம்மா கையிலெடுத்து
வர்ணமுத்தான் கொடுத்தோம் அம்மா தான் கொடுத்தோம்
தாமரையை ஏந்தி கையில் எடுத்தான்
அம்மா கையில் எடுத்தான்
மக்களுக்கு என்ன முத்தம் தான் கொடுத்தான் அம்மா தான் கொடுத்தான்
கையில் எடுத்து
அம்மா கையிலெடுத்து
என்ன முத்தான் கொடுத்தான் அம்மா நான் கொடுத்த.
எங்க தாமரக்க உணர்ச்சி அப்ப மக்கமார் இருவர் ரெண்டு பேர்களையும் ஆனால் மார்போடும் தோளோடும் தாமரக்க உணர்ச்சி குழந்தைய வாரி கையிலெடுத்து வலது கன்னமானது முத்தமிட்டு மக்களை ஏந்தி கையிலே எடுத்து இடது கன்னமானது முத்தமிட்டு அடடா அப்ப குழந்தைக தாமர உச்சி மூவந்தாரே உள்ளாங்கால்
அடட ஆமா முத்தமிட்டு ஆமா ஏ முத்தமிட்டு
நான் பெற்ற செல்வங்களா நாடாளும் மன்னர்களே சொல்லி தாமரக்க உணர்ச்சி குழந்தைகள் எடுத்து மூத்த குமாரன் அமர வச்சாங்க வலது தொட மேல, இளைய குமாரன் அமர வச்சாங்க இடது தொட மேலே.
ஆமா அடட வலது மேலே ஆ
அப்படி அண்ணமார் இரண்டு பேர்த்தி தாமரை தொட மேல அமர வச்சு, சாமி இவ்வளவு காலங்களுக்கு பிற்பாடு என்னோட குறைகளை எல்லாம் நீக்க வந்தீங்களே, தாயிடத்துல நீங்க தாய்ப்பால் குடிங்க சாமி என்று சொல்லி தாமரை கவனிச்சு அன்னமார் சாமிகளுக்கு அப்ப தாய்ப்பால் கொடுக்கிறாங்க மக்கமார் ரெண்டு பேர்களுக்கும்.
அடட அப்பா வந்துட்டீங்களே. ஆமா சரி பால் கொடுக்கறாங்க. ஆ
அப்ப மக்கமார் இவர் ரெண்டு பேர்களும் தாயிடத்துல தாய்ப்பாலானது குடிக்கிறாங்க.
சரி ஆ
அன்னமார் அப்படி தாய்ப்பால் குடிக்கின்ற பொழுது தாமரை கவனிச்சு எலுமையால எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவா, நான் இந்த குறைக்காக எவ்வளவு காலம் தவம் இருந்தேன், என்னோட கும்பி குறைய தீர்த்து விட்டையே கோபாலா எனது தாமரை கவனிச்சி மனமகிழ்ச்சியோடு மக்களுக்கு அப்ப தாய்ப்பால் கொடுக்கிறாங்க.
அடட மாயகிருஷ்ணா அடட ஆமா ஆமா
இப்படி அன்னமார் தாய்ப்பால் கொடுக்கிறேன் எங்க அருக்காணி தங்கச்சி அப்ப அன்னமான சாமிகளையே வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க தங்காய்.
அடட அடட பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அப்படி பார்க்கிறேன் எங்க அண்ணமார் சாமி இருவர் ரெண்டு பேர்களும் தானே தங்கமே பத்தினியே உத்தமியே தங்க வேற எந்த கூட பீரந்தாமா
ஆமா அடட உத்தமியானவளே தங்கமே
எங்களை வந்து இந்த கூட்டு பாரும் அம்மா எங்களோட இந்த கூட்டு பாரும் அம்மா
தங்கமா இந்த கூட போறந்தவங்க
தங்கமே
அம்மா இந்த கூட்டம் பாலும் அம்மா கூட்டம் பாலும் அம்மா.
தங்கமே நீங்களோட சேரோ பீரந்தாம்மா
தங்கமே
எங்களோட இந்த செல்வ பாரும் அம்மா செல்வ பாரும் அம்மா
ஆஹா இந்த செல்லா போறந்தவங்க
அண்ணா
அம்மா இந்த செல்லா பாலும் அம்மா செல்லா பாலும் அம்மா.
தங்கமே நீங்க ஒன்னா பீரந்தாம்மா
தங்கமே
என் அண்ணா
எங்களோட இந்த ஒரு தாய் பாரும் அம்மா ஒரு தாய் பாரும் அம்மா
தங்கமே இந்த ஒரு போறந்தவங்க
அண்ணா
அம்மா இந்த ஒரு தாய் பாலும் அம்மா ஒரு தாய் பாலும் அம்மா.
என்ன சொல்லி என்னவாறு சாமிகள் அப்ப அருக்காணி தங்கச்சி அப்படி மார்போடும் தோளோடும் கட்டி அணைக்கிறாங்க.
ஆமா இழுத்து கட்டி அணைக்கிறார்கள்.
அப்ப தங்கா உறவி வந்து அப்ப தாயிடத்துல முத முதலாக அண்ணமார் இருவர் ரெண்டு பேரும் தாய்ப்பால் குடிச்சுடனே அப்ப தங்காயும் தாயிடத்துல தாய்ப்பால் குடிக்கிறாங்க.
ஆமா சரி குடிச்ச பிறகு ஆமா சரி.
அப்படி குளிக்கையில அடடா தாமரையுடைய வைராக்கியம் பார்த்தையா?
ஆ. அடட.
எழுவேளை எழுந்திருக்கும் எம்பெருமாம் ஐயவன் கிருபையிலே நான் வாங்கி வந்த வரமான எனக்கு பொய் போகலையே.
கிருமியினாலே. அடட.
மண்ணுக்கு ரெண்டானும் மலையாள பெண்ணொருவியாக, சொல்லக்கு ரெண்டானும் சோதனைக்கு பெண்ணொருவியாக எனக்கு மூணு மக்களும் கிடைச்சு விட்டாங்கன்னு சொல்லி அப்பதான் அவரை கவனிச்சு சந்தோஷமா இருக்கிறாங்க.
வரம் கிடைச்சு விருச்சு. ஆமா. சரி.
அப்ப நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்து விட்டு அடடா இப்படி ஒரு அதிசயம் நடந்திருக்குதுவா என்று நாட்டு மக்கள் எல்லாம் வச்சுக்கிறாங்க.
அடட. ஆ.
அப்பதான் அவரை கவனிச்சு குழந்தை குஞ்சுகளோடு தானே அண்ணமார் சாமிகளோடு அருக்காணி தங்கச்சியோடு உன்னுடைய திருமணம் அவரை கவனிச்சு அப்ப குழந்தைகளை கூட்டிட்டு வாசாவி நம்ம கோயில் வீட்டுக்கு போகலாம், நம்ம வீட்டுக்கு போகலாம்னு சொல்லி மக்கமார கூட்டிட்டு அவரை கவனிச்சு அந்த சோழ வளநாடு கோயில் வீட்டுக்கு வராங்க.
சரி. ஆ. சரி. ஆ. வீட்டுக்கு போலாம். சரி. ஆ.
கோயில் வீட்டுல வந்து அப்ப மக்கமார்களோடு அவரை கவனிச்சு அங்க சாரம் மானம் கூடுந்து சாமி சந்தோஷம் அடைஞ்சு இன்பம் மானம் கூடுந்து இலவசங்கோ.
சரி. ஆ. சரி. ஆ.
அன்னமார் சாமிகள் சோழ வளநாடு கோயில் வீட்டுல வந்து கால மனம் குழந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க தந்தை தாயோடு.
ஆ. சரி. ஆ.
இப்படி இருக்கையிலே அடடா தாமரை கவனிச்சு மக்களை பெற்று மகிழ்ச்சியா வாழ வேண்டும் சொல்லி வாங்கி வந்து இந்த பெற்றெடுத்த பிள்ளைகளுக்காக கூட தாமரை இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கிறாங்களே என்று சொல்லி இந்த கதைகளை கண்குளிர பார்த்து விட்டு என்று காணிக்கையானது கொடுத்து வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி.
சரி. ஆ. ஆமா. அடட. இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்களே. ஆ. என்று.